கண்டிப்பா கோபுரத்தில் இருக்கக்கூடிய சுண்டுவனை தூக்கி கொடுத்தானே அந்த சிவனுக்கு மீச.
காரணமும் உண்டு. சரிங்க. ஆமா சார், சிவனுக்கு மீசை நீங்க கொண்டு போய் வச்சது மாதிரியே பேசிட்டு இருக்கிறீங்களே.
ஏன் உங்களை நாங்க வச்ச உங்களை சிறைக்கா வர சொன்னாங்க?
அதாவது முன்னாடி அந்த வேலை தான் பாத்தீங்களா?
நீங்க சீரை பார்த்து அப்படிதான் தோணுது. அப்ப நீங்களா வச்சீங்களான்னா வச்சவங்க எடுக்கணும்னா அப்ப நாங்களா வச்சோம்?
இல்லைங்க. அதாவது இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, அது உங்களுக்கு தான் பொருந்தும்.
சொல்லுங்க. ம், பொருந்தலாம்.
சரி இருக்கட்டும்.
இங்க இருங்களேன், ஒரு விஷயம், சிலைக்கு சர்வ சாரம் இல்லைங்க.
அதாவது
இருக்கிறவங்க இருந்தா சரியா இருந்தா தானே சிறைக்கிறவன் சரியா சிறப்பேன். முதல்ல இருக்கிறவன் சரியா இருக்கணும், அதானே உண்மை. அதுக்கு காரணம் இருக்கு, சும்மா இல்ல. வச்ச கூட எல்லாம் சிறைச்ச முடியுமாடா?
அனுபவப்பட்டதுனால பேசிட்டு இருக்கிறீங்க.
இவங்க அரசியல் குடுமையை பிடிக்காதுன்னு சொல்லி அம்பட்டை வேலை கடைக்கு போன கதையா இருக்கு. யாரும் கோச்சுக்கிறாங்க, இது பழமொழி. அரசியல் குடுமையை பிடிக்காதுன்னு சொல்லி அந்த வேலைக்கு போனா வேலை என்ன வேலை பார்க்கணுமா இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி, அதாவது செய்யற வேலைக்கே திருந்த செஞ்சோம் அப்படின்னா சொன்னபடி எல்லாருமே கேட்பாங்க.
ம் ம்
ஆமா, நீ வந்து திருந்த செய்யல அப்படின்னா அவங்க சொன்னபடி கேட்கவே மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க.
சரி. ம்,
இல்ல இல்ல அவங்க வந்து செய்யற வேலையை பொறுத்து.
யார்கிட்ட சொல்றீங்க?
அது இருக்கட்டுங்க, நான் உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன்.
சரி, பார்வை வாங்கிட்டு இருக்கேன்னு பார்த்தேன்.
ஆமா, அதனால இப்ப நீங்க கேட்டீங்க பாத்தீங்க, சிவபெருமானாகப்பட்டவர்களுக்கு வந்து மனித உருவில் மீசையோடு காட்சி அளிக்கக்கூடிய இடம் எந்த இடம் அப்படிங்கிறத கேட்டீங்க.
ஜெய் சங்கரா. ம் ம் அதேதான். ம்
அதாவது தூத்துக்குடி மாவட்டம் கன்னியாகுமரி போற வழியில இடைப்பட்ட பகுதியில வந்து குலசேகர பட்டினம்.
ம் ம் ம்
குலசேகரன் பட்டினத்துல வந்து இன்றைக்கு பாருங்க, சிவபெருமானாகப்பட்டவர் மனித உருவில் இருக்கிறார்.
ஆ
மனித உருவில் மீசையோடு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரே கல்லில் வடிக்கப்பட்ட சிலையாகப்பட்டது.
ஆ
ஆனால் பக்கத்துல இருக்கக்கூடிய யாரு? மனைவி அங்கேயும் பக்கத்திலே வச்சிருக்கிறார்.
இருக்கணும்ல.
ஆமா, அப்ப அங்க இருக்கக்கூடிய ஆதிபரா சக்தியாகப்பட்டவளுக்கு முத்தார அம்மன் அப்படின்ற பெயரும் உண்டு.
ம் ம்
அந்த குலசேகர பட்டினத்துலதான் சிவபெருமானாகப்பட்டவர் வந்து மீசையோடு காட்சி கொடுத்தார்.
என்ன காரணம்?
என்ன காரணத்தால காட்சி கொடுத்தார்? ஏன்னா ஒரு அர்ச்சகருடைய கனவில் வந்து இதே இடத்தில் நான் சிலையாக இருந்து மனிதனாக உருவெடுத்து காட்சி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத அன்றைக்கு சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்து அருளோட சொன்னது உண்டு.
ம்
என்ன காரணத்துக்காக ஆதிபரா சக்தியாகப்பட்டவர் முத்தார அம்மனாக இன்றைக்கு பாருங்க, ஒரு பூலோகத்துக்கு கணக்குப்படி சொல்றேன். பூலோகத்துல வந்து இன்னைக்கு அம்மா போட்டுருச்சு அப்படிங்கறத சொல்லுவேன். உடம்பெல்லாம் எப்படி இருக்கு? முத்து முத்தா இருக்கு, முத்து முத்தா இருக்கு அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
ம்
அம்மா போட்டிருக்கு, உடம்பெல்லாம் எப்படி இருக்கு?
ஆமா, முத்து போட்டிருக்கு மாலையாக.
முத்து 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 முத்தா இருக்கு. அப்ப முத்துக்கள் இருக்கக்கூடிய அதிக இடம் எது?
மாலைக்கு பேர் ஆரம்.
ஆரம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்ப முத்துக்கள் நிறைந்த நாடு பாண்டிய நாடு.
ம் ம் தூத்துக்குடி. தூத்துக்குடி.
இப்ப தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய கடல்ல இருந்து எடுக்கிறாங்க.
ஆமா, நாடு பாண்டிய நாட்டு.
இருக்கக்கூடிய அதிகமாக இருக்கக்கூடிய இடம் பாண்டிய நாடு.
ம்
அப்ப பாண்டிய நாட்டுல இருந்து பாண்டியர்கள் அங்கிருந்து குலசேகர பாண்டியனாகப்பட்டவர் வந்து அன்றைக்கு வணங்கக்கூடிய நேரத்துல முத்துக்களை ஆரமாக தொடுத்து அன்றைக்கு அம்மனுக்கு போட்டு வணங்கியதா முத்தார அம்மன். அதனாலதான் மறைபொருளாக அந்த அம்மனை நாம் சொல்ல வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக தான் இன்றைக்கு முத்துக்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
ஆ
அதனாலதான் இப்ப ஆதிபரா சக்தியாகப்பட்டவள் யாரை அழிப்பதற்காக அங்க தவம் இருந்தா தெரியுமா? யாரை அழிப்பதற்காக வரமுனிவராகப்பட்டவர் ஒருத்தர் இருந்தார்.
அழிச்சது. ம்
இந்த வரமுனி என்ன பண்ணாரு?
எதிர்த்து வரக்கூடிய அகத்தியரை பார்த்து வணங்கவில்லை. அவரும் முனிவர் தான், நானும் முனிவர் தான். ஆனா இவரை பார்த்து வணங்க வேண்டும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது அப்படிங்கிறத அன்றைக்கு அகந்தையோடு இருந்தவன் வரமுனிவராகப்பட்டவர். அப்ப இவர் என்ன பண்ணாரு? என்னை பார்த்து இந்த இடத்தில் வரவேற்பு கொடுக்கவில்லை, என்னை மதிக்கவில்லை, ஆகையால் நீ எருமை தலையோடு மனித உடலோடு காட்சி அளிக்க வேண்டும் அப்படிங்கிறத அன்றைக்கு என்ன பண்ணாரு? வரத்த சாபத்தை கொடுத்துட்டாரு. அதனால அவர் என்ன பண்ண, தன்னுடைய உருவத்தை அழித்து விட்டு, தன்னுடைய உருவமே தெரியாம போயிடுச்சு. அகத்திய மாமுனிவராகப்பட்டவர் கொடுத்த சாபத்தினால இவன் என்ன பண்ணா, தேவர்களை வதம் பண்ணிக்கிட்டு இருந்தான் வரமுனிவராகப்பட்டவர். அப்ப தேவர்களை வதம் பண்ண ஒரு காரணத்தினால இவனை அழிக்க வேண்டும், நம்மளால முடியாது. அதனால முனிவர்கள் எல்லாரும் சேர்ந்து யாகம் நடத்துறாங்க. யாகத்தில் இருந்து உருவானவர் ஆதிபராசக்தி. அந்த ஆதிபராசக்தியாகப்பட்டவர் யார் அழிக்கணும் அப்படின்றதுனால அவன் வந்து தவம் இருந்தார். வேள்வியில இருந்து வந்து 10வது நாளாக 10 நாள் தவம் இருந்து 10வது நாளாக அதான் விஜயதசமி ஒன்பது நாள் தவம் இருந்தாங்க.
9 நாள் தவம், 10வது நாளாக
10வது நாளா வந்து அழிப்பதற்கு காரணமாக இருந்தது யாரு?
மகிஷி ஆகப்பட்டவள்.
அகத்திய மாமுனிவர் கொடுத்த சாபத்தினால வரமுனிவராகப்பட்டவர் வந்து அழிக்கப்பட்டார். யாருனால அழிக்கப்பட்டாங்க? ஆதிபராசக்தியாகப்பட்டவனால அழிக்கப்பட்டது உண்டு.
என்ன அவதாரம் எடுத்தாள்?
இதுக்குள்ள நிறைய கதைகள்லாம் இருக்குதுங்க.
அது எல்லாம் என்ன அவதாரம் எடுத்தாங்க? இப்ப சொல்லிட்டீங்க 9 நாள் தவம்.
சரி,
இந்த 9 நாள் தவக்கோலத்துக்கு பிரிவு என்ன?
அதாங்க 10வது நாள் தான் தசாவதாரம் அப்படிங்க.
தசாவதாரம் என்பது பாட்டன் மகாவிஷ்ணு எடுத்தது.
சரி,
இந்த 10 நாள் என்பதுதான் தசரா திருவிழா. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆமா
தசரா என்று சொல்லக்கூடிய பண்டிகை உருவாகிறது சாமுண்டீஸ்வரனுடைய ஆலயத்திலே கர்நாடக மாநிலத்தில் என்பது ஆதி தோன்றுதல்.
ஆமா
இதை தமிழகத்துக்கு கொண்டு வரக்கூடிய நிகழ்வு நடந்ததே குலசேகர பாண்டியனுடைய காலத்திலே குலசேகரப்பட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டது.
ஆமா,
அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது அலைமகள், மலைமகள், கலைமகள் முதல் 3 நாள் எது யாருக்காகனா என் தாயாகப்பட்ட கலைமகளுக்கு, இரண்டாவது 3 நாளாகப்பட்டது யாருக்குன்னா மகாலட்சுமிக்கு, மூன்றாவதாக இருக்கப்பட்டதே அன்னை ஈஸ்வரி ஆதிபரா சக்திக்கு. அதை 9 நாள் முடித்தோம்னா 10வது நாள் அந்த மகிஷன் என்று சொல்லக்கூடிய அரக்கனை அழிப்பதற்கு தான் மகிஷாசுர மர்த்தினி என்ற அவதாரம் எடுத்த திருநாள் தான் என்றதுக்கு தசாவதார திருநாள் என்று. அதை போல இங்கே வந்து 10வது திருநாளாக விஜய தசமி. ஏன்னா வடமொழியிலிருந்து தசம் என்றால் 10 இல்லையா, அந்த இடத்துல விஜயம் செய்தார். அதனால தான் பேர் விஜய தசமி. சரிங்களா?
சார் ரொம்ப சரியா சொல்லியிருக்கிறீங்க.
முத்தாரம்மன் ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
அதான்
மீசையோட காட்சி கொடுத்தாருன்னு. சிவன் மீசையோட காட்சி கொடுத்தார்ல, என் பாட்டை நாராயணன் பாருங்க, இவர் ஒரு இடத்துல மீசையோட காட்சி கொடுத்தாரு.
சொல்லுங்க. பூலோகத்துல இருக்கிற மக்களை வந்து ஏமாத்திட்டு இருக்கிறீங்க.
நானா ஏமாத்தணும் ஏமாத்தணும்
இல்ல, நீங்க ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. அதாவது சிவபெருமான் காட்சி கொடுத்தார் மீசையோட அப்படிங்கறத குலசேகரப்பட்டினத்துல அப்படிங்கறத நான் சொன்னேன்.
உண்டு காரணத்தை சொன்னீங்க. அதே பாட்டை மகாவிஷ்ணு கொடுத்துருக்காங்க இதே உலகத்துல.
ஆமா, சரி. இதே பூலோகத்துல பெருமாளாகப்பட்டவரும் எந்த இடத்துல வந்து காட்சி கொடுத்திருக்கிறார்? அது போல எங்க எல்லையில எந்த இடத்துல
அது உங்க எல்லையிலே தான் நடந்திருக்கு. அப்படி கேளுங்க. ஏன்னா அறிவாளியாகப்பட்டவங்க கேட்டு தெரிய நிறைய வாய்ப்பு இருக்கு.
சொல்லுங்க.
சரியா? அர்ஜுனனாகப்பட்டவனுக்கு தேராகப்பட்ட ஓட்டுநர் யாரு?
தேர் ஓட்டுனது யார்?
கண்ணன் தான்.
கண்ணனா கிருஷ்ணனா?
கிருஷ்ணன் தான் கண்ணன், கண்ணன் தான் கிருஷ்ணன்.
இல்லைங்க, நீ ஆரம்பத்தில் நான் சொல்லக்கூடாது, நீ அதை பண்ண பழைய கிளற விரும்பல. பேருக்கு ஒரு ஸ்தானங்கள் இருக்கு. சிறுவனாக இருக்கும் பொழுது கண்ணன், அவன் இளைஞனான பின்னால கிருஷ்ணன் இல்லையா?
சரி, ரொம்ப தெளிவா பேசுறீங்க.
ஆமாங்க. இப்ப ஒரு ஏழையாகப்பட்டவன் நண்பனா வச்சிருந்தேன். யார? குசேலனாகப்பட்டவனை. அப்ப குசேலனாகப்பட்டவன் யாரை பாக்குறதுக்கு அவள் கொண்டு போனேன்? துவாரகி போனேன் இல்லையா? துவாரகி ஆட்சி புரிஞ்சவன் யாருமா? கிருஷ்ணன் தானே.
அதான் கண்ணன். சொல்லுங்க.
மறுபடியும் கண்ணன்றீங்க பாருங்க. கண்ணை சிறுவனாக இருக்கும்
கண்ணனா இருந்தா தானங்க கிருஷ்ணனா வர முடியும்.
ஒண்ணு இல்ல. இப்ப ஈஸ்வரின்னு ஒரு முழு பெயர் இருக்கு.
இப்ப நான் சொல்றத கேளுங்க.
சின்ன பிள்ளையில பாவாடை தண்டோட ஓடும்போது என்னவன், ஏ ஈசு ஏ ஈசுன்னு கூப்பிடுவாங்க. இதெல்லாம் ஒரு செல்ல பேர் கூப்பிடுறது. அதே போல செல்லமாக அவனுக்கு சின்ன பிள்ளை கூப்பிடுறது கண்ணே, பெரியாத பின்னால கிருஷ்ணன் இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க.
அவங்கெல்லாம் கூப்பிடுறாங்களா இல்லையா? ஆனா நீங்க அதை சாக்கு வச்சு என்ன நீங்க கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க பாருங்க.
ஒன்னையா?
உங்களுக்கு இந்த அல்பாசை.
உங்க பேர் என்ன?
நீங்கள் நடிக்க தான் வந்திருக்கிறீங்க, நான் நடிக்க தான் வந்திருக்கிறேன்.
ஏங்க நான் கேட்கிறேன்,
சும்மா உங்க வேறனா உங்க வேறனாங்கிறத நீங்க புரட்டாதீங்க.
நான் அப்படி சொல்ல கிடையாதுங்க. அல்பாசைன்னு என்ன சொல்லாதீங்க.
அப்புறம் நீங்க ஏங்க பேர் எத்தனையோ பேர் இருக்கு, ஏன் வேற பேர் சொல்லணும்?
இருங்க, அல்பம் சரி ஒரு விஷயம் கேளுங்க. அல்பம்னா என்ன? இப்ப நடைமுறை அல்பம்னா என்ன?
ஐயா, நீங்க ரொம்ப கீழே இறங்கிட்டு இருக்கிறீங்களே.
எதற்கு இல்லைங்க, எதற்கும் உதவாதது. அல்பம்னா எதற்கு உதவாக்கிறேன்னு அர்த்தம்.
சரி,
அது மேல எவனா ஆசை வைப்பானா? அது இப்படி வச்சாதான் அது பேர் அல்பாசை, அல்பாசனான்றேன்.
நடக்க கூடாதது ஆசை என்பது படலாம், அது நடக்கவே நடக்காது.
நான் வந்து எதற்கும் உதவாத மேல ஆசைப்பட மாட்டேங்க. எனக்கு
அதுதான் அல்பாசை.
நீங்க இருங்க, மேல கூட்டுல இருக்கும்.
அதாவது தேன் இருக்கிறது எங்க? நம்ம காலே இல்லாதவன் அது மேல ஆசைப்பட்டா கண்டிப்பா அதை வாங்க முடியுமா?
ஏங்க ஆசைப்படலாமே?
இல்ல ஆசைப்பட்டு என்ன சொன்ன
அந்த ஆசைப்பட்டவன் என்ன சொன்ன தெரியுமா? அவன் சொன்ன ஒரே வாசத்துல புரிஞ்சுக்குங்க.
சொல்லுங்க
பட்டுன்னு சொல்லிவிட்டேன். அந்த காலையில அவங்க வந்து முடவன் கொம்பு கத்திரி ஆசைப்பட்ட கலை பழமொழி நீங்க சொல்ற விஷயம்.
சொல்லுங்க. ஆமா,
ஆனா அதையும் என்ன தெரியுமா? அவன் போனவன் என்ன பண்ண அப்படித்தான் கேட்டான், ஏட்டா நீ ஆசைப்படலாமான்னு. நான் ஆசைப்படுறது என்ன உனக்கு தவறுன்னு கேட்டேன். அப்பத்தே நீ ஆசைப்படுறது ஏதாவது சான்று சொல்றானே. அப்பத்தையும் சான்று சொன்னேன், நான் மாங்காய் மரத்துல தேங்காய் கண்டு, தேங்காய் மரத்துல மாங்காயை கண்டு அப்படின்னு. மாங்காய் மரத்துல தேங்காயை கண்டேன், தேங்காய் மரத்துல மாங்காயை கண்டேன் அப்படின்னா. என்னடா அது கிறுக்கு பையனா இருக்கு, எங்கேயாவது மாங்காய் மரத்துல தேங்காய் இருக்குமா, தேங்காய் மரத்துல மாங்காய் இருக்குமாண்ணா? அப்பத்தான் சொன்னேன், நான் ஆசைப்பட்டு வந்தேன் தேன் கூட எடுப்பதற்கு. அது எங்கே இருந்து தெரியுமா? மாமரத்துல கூடிக்கிட்டு இருந்துச்சாதே, மாமரத்துல தேங்காயை கண்டேன். அதாவது தேன் எடுக்க வந்தேன், தேனை ஈக்கெல்லாம் குடிச்சு விட்டு அதனுடைய கூடப்பட்டது காஞ்சி போயிருக்கு, தேன் காயை கண்டேன். அதே மாங்காய் மரத்துல தேன் காயை கண்டேன். தேங்காய் மரத்துல மாங்காயை கண்டுனா தென்னை மரத்தை அடியில தோப்புக்குள்ள ஒரு மானை வேட்டையாடி ரொம்ப நாள் ஆச்சு. அது வந்து காஞ்சி கருவாடை கடைஞ்சப்ப மாங்காய் தேங்காய் மரத்துல வந்து மான் காயை கண்டேன், மான் காயை கண்டேன். இப்ப அவன் சொன்ன நியாயம் தானே?
நீங்க தேங்காயும் மாங்காயும் கிடையாது.
வேற
அங்க தேன் காய கண்டேன், இங்க மான் காய கண்டேன்.
பாத்தீங்களா?
இதத்தான் நீங்க வந்து சூட்சமா சேர்த்து சொல்லி இருக்கிறீங்க.
ஏன்னா காயம் இது ஒய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, தூங்கையில் விழுகின்ற முச்சு அது சுதிமாறி போனா போச்சுறான் இல்லையா? இந்த காயம்ன்ற உடம்பு இருக்கே, இருக்கிற வரைக்கும் நாங்க பக்குவமா இருக்கோம்.
அதாவது ரொம்ப பக்குவமா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
நீங்க கொஞ்சம் பக்குவமா வச்சுக்கோங்க.
நாங்க ரொம்ப பக்குவமா தான் இருக்கிறோம். பக்குவம் இல்லாம உங்கள்ட்ட வந்து நாங்க என்ன பேசிக்கிட்டு இருக்க முடியாது.
அப்ப நீ பக்குவப்படுத்துற நீ கேட்டீங்க பத்தி ஆரம்பத்திலேயே. ஏன்னா அந்த கிருஷ்ணனாகப்பட்டவன் தான் மீசை எங்க வச்சிருந்தான் தெரியுமா? அந்த தேர் சாரதியாக இருந்த மாதிரி அர்ஜுனனுக்கு தேர் விட்ட பொழுது நீங்க பக்குவத்தை கொடுத்தேன். அந்த பக்குவத்தை கொடுத்ததுக்கு பிறகுதான் பகவத்கீதை. எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கிறது நன்றாக நடக்கிறது, எது நடக்க இருக்கிறது நன்றாக நடக்கும், எதை நீ கொண்டு வந்தா எதை இழப்பதற்கு, எது இன்று உடையதோ நாளை வேறுடையாகிறது, அதுவே மரண பற்ற உடையாத உலக நீதியில் உலகத்துக்கு சொன்னவன் என் பாட்டு கிருஷ்ண பகவான் எங்க சொன்ன? போர்க்களத்தை. போர்க்களத்தை சொல்ல என்ன காரணம் அப்படின்னா, அந்த பாரதி பார்த்தனாகப்பட்டவனுக்கு இவன் சாரதியாக இருந்ததுனாலதான் இன்னைக்கும் பார்த்த சாரதி பெருமாளுக்கு நமது உங்களுடைய நான்கு மால் இருக்கு இல்லையா, மேற்கே பவளமலை, வேங்கடம் வடக்கு, ஆற்று உபரி அணிகளுக்கு தெற்கே பினாகம். பினாகம் எது? காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய அருகாமையில் இருக்கிறதே நமது சென்னை. சென்னையினுடைய திருவல்லிக்கேணியிலே பார்த்த சாரதி பெருமாள் இருக்கார் இல்லையா, அந்த பார்த்த சாரதி பெருமாள் இன்று மீசையோடு அப்படியே போர் வீரனாக காட்சி கொடுத்து கொண்டிருப்பார். கொடுக்கிறாரா? கொடுக்கிறாரா?
அங்கதான் போர் வீரத்தோடு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார் பெருமாளாகப்பட்டவர்.
காட்சி. போருக்கு முடிவில் என்ன வரும்?
என்னங்க?
போருக்கு முடிவுல நல்லது நடக்கும்.
சரி, நல்லதே நடக்கும்.
புயலுக்கு பின்னால் அமைதி வரணும், தென்றல் வீசணும்ல. இப்படி போராட்டத்துக்கு பின்னால் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை ஏற்பட்டா என்ன?
நீங்க ரொம்ப வித்தியாசமா பேசிட்டு இருக்கிறீங்க. இப்படி சூட்சமா பேசுறீங்க அப்படின்னா ஆரம்பத்துல இருந்தே நான் சூட்சமாவே பேசிருப்பேன்.
இல்லைங்க, பேசலாமுங்க. இதுக்கு என்ன இதுக்கு என்ன நேரமா குறிச்சு கொடுப்பாங்க, இந்த நேரத்தில் பேசணும் பேசக்கூடாதுன்னு.
அதாவது ஒரு சின்ன பையன் அங்க இருந்து வந்தான், சின்ன பையன் அங்க இருந்து வந்த உடனே ரொம்ப சேட்டா பேசிட்டு இருக்கிறீங்க, என்னன்னு கேக்குறேன்.
இல்லைங்க, நீங்க சொன்னீங்களே, காலம் அறிந்து செயல்படாதவன் கோலம் அறியாத குரங்கு கோப்பாவன்.
அதாவது ஒரு சிறுவனாகப்பட்டவன் அங்கிருந்து வந்த உடனே பெரியவரை பார்த்து என்ன சொன்ன, அங்க இருக்கக்கூடிய முக்கியஸ்தர் பெரியவர்கிட்ட பார்த்து, அப்பாவுக்கு அக்காளுக்கும் கல்யாணம், அப்பாவுக்கு அக்காளுக்கும் கல்யாணம்.
நேரமா குறிச்சு கொடுக்க முடியுமா?
அந்த மடப்பேல அங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருந்தவர் ஒரு பெரியவர் இருக்கிறாருன்னா பக்கத்துல இருக்கிறவர், உங்களை நான் சொல்லலைங்க, உங்களை நான் சொல்லவே மாட்டேன்.
யார? சரி சரி, நல்ல விதைங்க, நல்லா விதைங்க. விதைச்சாத்தானே அப்புறம் அறுக்க முடியும்.
அப்ப அவர் என்ன சொன்னாரு, பக்கத்துல இருக்கிறவர் பார்த்து, ஏண்டா சின்ன பையனை புத்திய நீ காமிக்கிறிய பத்தியா, அப்பாவுக்கு அக்காளுக்கும் கல்யாணங்கிற நீ இந்த மாதிரி சொல்லலாமா அப்படின்னு பக்கத்துல இருந்தவர் சொன்னாரு. அதுக்கு பெரியவர் என்ன தெரியுமா சொல்றாரு, அவன் ஒன்னும் தவறா சொல்லல, முறையால தான் சொல்லியிருக்கிறான். அக்காலைக்கும் அப்பாவைக்கும் திருமணம். அக்காலை என்பது ஒரு ஆண்மகன், பாவை என்பது ஒரு பெண்மகள். அப்ப அக்காலைக்கும் ஆண்மகனுக்கும் பெண்மகளுக்கும் திருமணம் அப்படிங்கிறத அவன் சூட்சமா சொல்றான். அவனுக்கு தெரிஞ்சது உனக்கு தெரியாம போயிருச்சே அப்படின்னு பெரியவர் வந்து அந்த பக்கத்துல இருக்கிறவனுக்கு புத்தி சொன்னாராம்.
அந்த இல்லைங்க, அந்த பிரச்சனை நடக்கும்போது ஒரு முடிவு வந்துச்சு.
அது மாதிரி என்ன
அக்காளுக்கு அப்பாவுக்கும் வந்து கல்யாணம், அக்காளைக்கும் அப்பாவைக்கும் அந்த கல்யாணத்துக்கு நிபந்தனை வேணும்ல. சரி, இதை செஞ்சா தானே கல்யாணம். ஏன்னா அக்காளை என்பது காதலன் காதலி தானே, ரெண்டு பேரும் காதலிச்சுட்டாங்க.
சரி,
அப்ப பக்கத்துல இருந்த யாரும் அம்மாகாரி, அப்பைக்காத்தையும் விளக்கம் சொல்லிட்டேன். அது எப்படா கல்யாணம் பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த கல்யாணத்துக்கு ஒரு நிபந்தனை இருக்கு. அந்த நிபந்தனையை செஞ்சாத்தே கல்யாணம் சொல்லும் பொழுது அப்ப ஆத்தாக்காரிட்ட இதே அந்த சின்ன பையன் சொல்றேன், நாங்க கல்யாணத்துக்கு தயார் பண்ணிட்டோம் அப்பாவுக்கும் அக்காளைக்கு. ஆனால் அந்த பிரச்சனை என்னன்னா நிபந்தனை முடிவாங்க. அந்த நிபந்தனை என்ன தெரியுமா?
3 பால் வந்தா கல்யாணம் பண்ணுக்கேன்னு சொல்லிவிட்டா அப்படின்னு அதுக்கு என்னமான்னு கேட்க இவன் மடச்சிருக்கி. அவ கொஞ்சம் அவங்க தாய் பக்கத்துல இருந்தாங்கல்ல.
யாரு? நான் கையை நீட்டி பேசவே கிடையாது.
இல்லைங்க நீ உங்களை
நீங்க இங்க கையை நீட்டுனீங்க அவ்வளவுதான். நீங்க பாருங்க, வண்டி மெதுவா போயிட்டு இருக்கு நீங்க நினைக்கிறீங்க, அதுக்கு முன்னாடியே நாங்க போயிருவோம்.
இல்லைங்க,
இங்க இங்க நீட்டி பேசக்கூடாது. யாரு சொன்னது அப்படிங்கறத மட்டும் சொல்லுங்க.
அதத்தான் சொல்றேன். இந்த சின்ன பையன் சொன்னாங்க இல்லையா, அவன் அம்மாட்ட கேட்க அப்ப இந்த என்ன செஞ்சுக்கணும், இவன் அப்பா ஸ்தானத்துல இருக்கிறதானே, பிள்ளைக்கு ஒரு புத்தி சொல்ற மாதிரி உள்ள அறிவுரை கருத்தை சொல்லணுமானே சொல்லல, தெரியாம முழிச்சுக்கிட்டே இருக்கிறா. அப்பத்தான் சொன்னானா, இந்த ரெண்டு பேருக்கும் பால் வருதுன்னா என்ன பால் அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் காதலன் காதலி, இதை நீ கொண்டு வந்தாத்தே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னான்ல, அப்பத்தே இவன் காதலன் சொன்னானா, அந்த காளையை பார்த்து பாவையை பார்த்து காளை சொன்னானா, நீ அப்பால் நான் இப்பால், இடையில இருக்கு தாழ்பால் அப்படின்னா முப்பால் வந்துருச்சா?
அடேங்கப்பா, பால்.
இது வந்தா கல்யாணம் பண்ணி வச்சுறான்ட்டேன்.
அதாவது நான் நிறைய பால் கேள்விப்பட்டிருக்கேன்.
சொல்லுங்க. சரி.
ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன்பால், இப்படி பால்கள்லாம் இருக்கக்கூடிய நேரத்துல முப்பால் கொடுத்தார் திருவள்ளுவர்.
ம் சரி. அம்மா அறத்துப்பால்.
அது அறம், அறம் பொருள் இன்பம், அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால்.
ம் காம ம் ம்
அவர் கொடுத்தால் முப்பால். ஆனால் இங்க பேசக்கூடியதோ தமிழ்பால்.
ம் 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 மறக்காது.
ஆனா நீங்க சொன்னீங்களே அந்த தாழ்பால், அடேங்கப்பா, மறக்கவே முடியாது.
அதுதாங்க விஷயமா இருக்கு. ஏன்னா அப்படி போடுற வயசுல நீங்க மறக்க கூடாதுல்ல.
சரிங்க,
இந்த வயசு உங்க வயசு என்ன?
சரிங்க. 12 வயதுல இருந்து 13 வயதுக்கு இடைப்பட்ட பருவம்.
அப்ப இது தாழ்பால் போடுற வயசு தானே சொல்றேன்.
ஏன், என்ன காரணம்?
ஆகிய விஷயம் இருக்குல்ல.
என்னங்க என்னங்க பயிர் செய்யணும், தூற்றி கொள்ளணும், சாத்திக்கணும்.
பருவத்தே பருவத்தே அதான் இப்ப காற்றுல போது கதவு இருக்கிற பொழுது, பருவம் இருக்கிற பொழுது
பருவம் இருந்தா பக்குவப்படுத்தணும், பருவத்தை பக்குவப்படுத்தணும்.
எதை அதே எப்படின்ற
பாதுகாக்கிறதாங்க பக்குவமா வச்சுக்கிறது.
பாதுகாக்கிற பூரா பக்குவமா?
பாதுகாக்கக்கூடியதான் பக்குவமா வச்சிருக்கிறது அப்படின்னு.
பாதுகாக்கிறதுக்கு பேர் பெட்டகம்னு சொல்றேன், நீங்க பக்குவம்னு சொல்றீங்க.
சரி சரி, இது என்னங்க, நாம பத்திரமா இருந்தோம்னா அது பத்திரமா தான் இருக்கும்.
எப்படி பக்குவப்படுத்துவீங்க, எப்படி பாதுகாப்பீங்க?
பருவம் என்பது சித்திரம்.
இருங்க, அது பாதுகாக்க வேண்டியது
நாம எப்பவும் எந்த நேரத்திலையும் மனதை வந்து அலைவாய கூட விடக்கூடாது.
சரி.
அதைத்தான் நான் சொல்லி இருக்கிறேன். மனம் வந்து செம்மையாகணும்.
முதல்ல உங்க பத்திரம் சரியா இருக்கணும், உங்க பாத்திரம் சரியா இருக்கணும்.
உங்க பாத்திரம் மொத்தம் சரியா இருக்கான்னு பாருங்க.
என் பாத்திரம் சரியா தாங்க இருக்கு.
எங்க பாத்திரமும் சரியா தாங்க இருக்கு.
ஏன்னா பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடு, கோத்திரம் அறிஞ்சு பொண்ணை போடுறாங்க. பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடு, கோத்திரம் அறிஞ்சு எப்படி பாத்திரத்தை பிச்சை போடுறதா?
எங்களோட சொல்லுங்க.
இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுனா ஒரு அரசன் இருக்கிறானா, அரசனை பாடக்கூடியவர் புலவன், அவனுடைய பாடக்கூடியதுக்கு பாங்கிற அர்த்தம் இல்லையா? அந்த பாடக்கூடிய பாட்டினுடைய திறம் அறிந்து, அதே பாத்திரம் அறிந்து, பாடலின் திறன் அறிந்து பொன்னை கொடு. அதே பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடு, அவனுக்கு வந்து நீ பொன் பொருளை கொடு. கோத்திரம் அறிஞ்சு பொண்ணை கொடுனா போய் என்றால் அரசன், அரசனா ஒரு நாட்டை ஆளக்கூடிய திறம் இருக்கணும். அப்ப கோத்திரம், அரசனுக்கு திறம் இருந்தால் அவனுக்கு நீ பொண்ணை கொடுறான்ட்டேன். அது மாதிரி உங்களுக்கு திறம் இருக்குன்று நான் நம்புறேன். நீங்க ஏன் மறுக்கிறீங்க?
அப்ப பெண்ணு கொடுக்கறவங்களுக்கு பூரா வந்து நல்ல முறையில நாட்டை ஆள்றானா, நாட்டை ஆள்றானா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் பெண்ணை கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்றீங்க.
பார்த்துதான் கொடுக்கணும். ஆமா ஆமாங்க. இப்ப அந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்ன்றீங்க? அப்புறம்
அதாவது மொத்தத்துல வந்து திறமையோடு இருக்கிறானா அப்படிங்கிறத பார்க்கணும்.
அப்பேற்பட்ட திறமசாலியை உனக்காக நான் பார்த்து வந்திருக்கேன் மாப்பிள்ளையாக.
ஏன் உங்களுக்கு இந்த வேலை இல்ல?
எந்த வேலை?
திறமைசாலி அப்படிங்கிறத சொன்னீங்க.
ஆமா.
இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்மகனும் சரி ஒவ்வொரு பெண்மணிகளும் சரி அவங்க அந்த இடத்துல வந்து திறமையோட தான் இருக்கிறாங்க. திறமையோட இருந்தா தான் வந்து செயல்பட முடியும், எந்த ஒரு வேலையும் செய்ய முடியும்.
ஆமா.
அப்ப திறமையான ஒரு ஆண்மகனை வந்து பார்த்து வந்திருக்கேன் அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்களே, திறமையான ஆளை பார்த்து நீங்க ஏன் வந்திருக்கிறீங்கன்னு என்ன என்னுடைய சந்தேகம்.
மறுபடியும் சந்தேகமா?
இல்லைங்க, உற்றார் உறவினர்கள் இங்க பாருங்க, உற்றார் உறவினர்கள் அத்தனை பேர் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க.
ஒரு பெண் சொல்லுங்க. இருக்கலாம் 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 இருக்கலாம்,
பெத்தவங்க இருக்கிறாங்க, வளர்த்தவங்க இருக்கிறாங்க, பக்கத்திலேயே தோழிகளும் இருக்கிறாங்க, அண்ணன்மார்களும் இருக்கிறாங்க, பாதுகாப்புக்கு இவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
இருக்கலாம்.
ஆனா இவங்க எல்லாம் செய்ய வேண்டிய வேலைய நீங்க செய்யறீங்களா? அதான் என்ன காரணம்னு கேக்குறேன்.
எல்லாரும் உனக்கு செஞ்சுட்டாங்க, இனிமேல் செய்யறவேன் அவன் தான்.
இல்லைங்க, நான் கேட்டது அவர் செய்யறத நான் கேட்கல, நீங்க செய்யறீங்களே அதான் என்னன்னு கேக்குறேன்.
விஷயம் இருக்கு இல்லையா? இல்ல அவர் செய்யணும்னாலும் நான் செஞ்சாதான் நல்லா இருக்கும். என்ன காரணம்னா, ஒரு விஷயம்னா, இப்ப தகப்பே தாய் இருக்கிறான்னு சொன்னீங்க.
சரி,
தாய் உங்களுக்கு செஞ்சானா என்ன செஞ்சா? பால் கொடுத்து வளர்த்தா. அவ கடை முடிஞ்சா? தகப்ப என்ன பண்ண? தோல் மேல தூக்கி போட்டு வளர்த்தேன், அவன் கடை முடிஞ்சா? ஓ அண்ணன் தம்பி இருந்தாங்க, எல்லாரும் ஓடி பிடித்து விளையாடக்கூடிய பருவத்துல வந்தாங்க. இப்ப நீ வயசுக்கு வந்த குமரி, ஒரு அண்ணனும் அப்பானும் அண்ணன் காரன் முடிவு போட்டு கூட்டிகிட்டு போய் ஈஸ்வரத்தை பஸ் ஸ்டாண்டா உன்னை என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
சொல்லுவாங்க.
என்னன்னு சொல்லுவாங்க?
உன்னை முதல் கீழே பார்ப்பாங்க, அப்புறம் மேல பார்ப்பாங்க.
அட ஏங்க நீங்க, அதான் உங்களுடைய பார்வை சரியில்லை.
இல்லைங்க,
ஒரு தாய் தகப்பனோடு ஒரு சகோதரனோடு ஒரு பெண்ணாகப்பட்டவங்க போனோம் அப்படின்னா தவறான முறையில பாப்பாங்கிறத நீங்க சொல்றீங்களே, அப்புறம் நீங்க ஏன் அந்த வார்த்தையை சொல்றீங்க?
தவறா இல்லை. நீங்க ஏன் தவறு பண்ண சொன்னா, முதல்ல
என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத சொல்றீங்களே, என்ன சொல்லுவாங்க?
உன்னை கீழே மேல பார்ப்பாங்கன்னா, கீழே வந்து ஒரு பெண்ணாக கூட வயதுக்கு வந்த குமரியோடு ஒரு ஆடவன் நிக்கிறான்னா எல்லாருக்கும் என்ன தெரியுமா? உங்க ஊர்க்காரங்களுக்கு தெரியுமையா? பக்கத்து ஊர்க்காரங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. அப்ப கீழே ஏன் பாக்குறான்னா, காலிலே மிஞ்சி கிடந்தால் நீ அவனுக்கு மனைவி. மேல பாக்குறேன் கழுத்துல தழுங்களை சரி புடிச்ச மாட்டாட்டிக்கிறாங்க விடுறான், அப்படி போயிருவேன்.
சரி,
இதான் நிகழ்வு. அப்ப இந்த இடத்துல உனக்கு ஏற்ற நான் செய்யணும், என்ன செய்யறதுக்கான செய்வன செய்ய வந்திருக்கேன்.
கீழையும் பாக்குறாங்க மேலையும் பாக்குறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இவங்க வந்து சகோதரனா இல்லையா, திருமணம் ஆயிருக்கா இல்லையா.
இப்ப நாங்க போன மேல பார்த்தாச்சு, ஆனா உன்னை நடுவில் பாக்குறேன் அவன்.
என்ன நடுவுல பாக்குறது?
இதயம் இதயம் இருக்கு இல்லையா, உள்ளம் சொல்லுங்க.
இங்க பாருங்க, மனசாகப்பட்டத யாருக்கிட்ட எப்ப எந்த இடத்துல வந்து நம்ம தெளிவான முறையில பழகணும் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும்.
அதே மனமது செம்மையானால்
இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, நடுவுல பாக்குறவன் வந்து அவன் தான்.
சொல்லுங்க.
அப்ப இதற்கு முன்னாடி வந்து மனசாகப்பட்டதை வந்து புரிஞ்சுக்கவே கிடையாதா இருக்கக்கூடியவங்க?
எவங்க புரிஞ்சுக்கிற போறேன்? வயசுல இருந்த குமரியுடைய மனசு புரியுறவன் புருஷன் ஒருத்தன் புரிய முடியும், வேற யாரும் வருவா?
நீங்க தான் சொல்றீங்க. சரி, அவர் தான் பார்த்து வந்திருக்கேங்கிறத சொல்றீங்க.
அத என்ன அப்புறம் இவ்வளவு சொல்லி உங்க ஏத்துக்க மாட்டீங்களா?
இல்லைங்க, மனசை புரிஞ்சக்கூடிய தன்மையில எங்க ஜாதி சனங்கள் அத்தனை பேர் இருக்கிறாங்க.
அதனால அவன் தான்.
ஆனா அவர் தான் பாக்குறாரு அப்படிங்கிறத நீங்க வந்து குறிப்பிட்டு சொல்றீங்களே, அதான் நான் கேட்கிறேன்.
ஆமா ஆமா, குறிப்பிட்டு சொன்னா இப்ப எல்லாரும் சொல்ல முடியாதுல்ல.
சரிங்க, இப்ப பார்த்து வந்தேன், நான் இடத்துக்கு வர்றேன்.
ஒருவனுக்கு ஒருத்தி என்ற. வாங்க.
பார்த்து வந்தேன் அப்படிங்கிறத சொல்றீங்க.
சரி,
யாரை பார்த்து வந்தீங்க?
உனக்கா மாப்பிள்ளை
அந்த மாப்பிள்ளை தான் யாருன்னு கேட்கிறேன்.
முருகன்,
முருகன். முருகன்
சண்முகம்.
குலக்கடவுள் முருகன்.
இல்ல முருகன்னா அப்படின்னு இழுத்தீங்களா? அதையும் கேட்கணும். சரி, பரவாயில்ல. அழகா இருக்கும், அற்புதமா இருக்கும்.
சேட்டைய. அதனால இப்ப குலக்கடவுள் முருகப்பெருமான மாப்பிள்ளைய பார்த்து வந்திருக்கிறீங்க.
அதனால ஆமாங்க.
மாப்பிள்ளை அவர் தான் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிட்டீங்க.
சரிங்க.
நான் முடிவு பண்ணணும்.
அப்ப மாப்பிள்ளை பேரை சொல்லிட்டீங்க,
நீ முடிவு எடுங்க, ஒரே தான் முடிவு பண்ணிடாதீங்க.
நான் முடிவு பண்றேன்ற என்னுடைய முடிவு தான் என்னுடைய வாழ்க்கைக்கு.
முடிவு பண்றதுக்கு முடிவு எடுக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு.
நான் வந்து என்ன சொல்றேன்னா அப்படின்னு
சில பேர் சொல்ற வார்த்தை எப்படின்னு சொல்லுவேன், ஏய் எப்படியாவது நம்ம போயா வாயா உனக்கு ஒரு பிரச்சனைக்கு நான் முடிவு வெட்டி போடுறேன். முடிவு வெட்டுறதுக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல மாமா. சரி அப்புறம் முடிவு நல்லபடியா பார்ப்போமே.
இங்க பாருங்க, மொத்தத்துல நீங்க பார்த்து வந்த மாப்பிள்ளை முருகன் எனக்கு பிடிக்கல,
சரி அதை முடிச்சு வைப்போமே. ஏன்னா அங்க ஒரு பிடிக்கன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா உங்க மனசுல உங்க இதயத்துல என்ன இருக்கு எனக்கு தெரியும்.
பிடிக்கல அப்படிங்கிற வார்த்தையை நான் சொல்லிட்டேன்.
ஆட்டி அழைச்சவளை வீட்டை கெடுத்து நீ போயிடக்கூடாது. அதற்காகத்தான் உனக்கு பார்த்த மாப்பிள்ளை யார் தெரியுமா?
சொல்லுங்க,
ஆட்டி அழைக்காதே, ஆசைகளை காட்டி மறைக்காதே, நீட்டி இழுக்காதே, பின்னே மாட்டி முழிக்காதே. ஆட்டி அழைக்காதே, ஆசைகளை காட்டி மறைக்காதே, நீட்டி இழுக்காதே, பின்னே மாட்டி முழிக்காதே. வாலி மடிந்திட காரணமே ஒரு வானர பெண்ணாலே, பல சாலியா ராவணன் படையும் அவனும் மாட்டதும் பெண்ணாலே. ராஜரிசியான கௌசிக மாமுனி கெட்டதும் பெண்ணாலே, ஏமா தர்மராஜன் அவன் காலும் புழுக்காலாய் ஆனதும் பெண்ணாலே. எத்தனையோ ராஜ்யங்கள் அழிந்திருக்கு பெண்ணாலே, எத்தனையோ ராஜ்யங்கள் அழிந்திருக்கு பெண்ணாலே, எத்தனையோ ராஜ்யங்கள் அழிந்திருக்கு பெண்ணாலே. அத்தனையும் சொல்வேன் அம்மா அழகாத முன்னாலே. ஆட்டி அழைக்காதே, ஆசைகளை காட்டி மறைக்காதே, நீட்டி நிலைக்காதே, பின்னே மாட்டி முழிக்காதே. பாரத போரிலே பீஷ்மரன் உயிரை விட்டதும் பின்னாலே, அந்த பார்த்திபன் என்றொரு வீரனும் பேடையும் ஆனதும் பின்னாலே. நாரத நாரது காலத்தில் மற்களமானது பெண்ணாலே, சின்ன தாலி கயிற்றுக்கு பாச கயிறு ஒன்று வந்தது பெண்ணாலே. இந்திரன் சந்திரன் என்று இருவர் கெட்டது பெண்ணாலே, இந்திரன் சந்திரன் என்று இருவர் கெட்டது பெண்ணாலே, இந்திரன் சந்திரன் என்று இருவர் கெட்டது பெண்ணாலே. சிந்திக்காம பேசுகிற வந்து எந்த முன்னாலே. ஆட்டி இழைக்காதே, ஆசைகளை காட்டி மறைக்காதே, நீட்டி இழைக்காதே, பின்னே மாட்டி முழிக்காதே. ஆட்டி அழைக்காதே, ஆசைகளை காட்டி மறைக்காதே, நீட்டி நிலைக்காதே, பின்னே மாட்டி முழிக்காதே. என காலதாமதம் காரியத்திற்கு கந்தன் திருமுகத்தை காட்ட வேண்டிய காலகட்டம் நெருங்கிய கொண்ட காரணத்தால் வேறொருவரும் இல்லை மேதினியும் சொந்தம், வேறொருவரும் இல்லை மேதினியில் சொந்தம், வேறொருவரும் இல்லை மேதினியில் சொந்தம். ஆறுமுகன் அனைவரையும் பிரமணம் சொல்லும் என் வார்த்தை கேளமோ.
சொல்லக்கூடிய வார்த்தை எதை கேட்கணும் எதை கேட்க கூடாது அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா இப்ப சொன்ன வார்த்தை எனக்கு சுத்தமாவே பிடிக்கல.
அம்மா ஒரு வார்த்தை
நீங்க சொல்ற வார்த்தையை நான் கேட்கவே முடியாது.
<laughs> கைவரிசை செல்லாதுமோ?
கைவக செய்தலாகுமோ கைவக செய்தலாகுமோ? பொய்யான ராமவேடம் புனைந்து வந்தவரே,
பொய்யான
பொய்யான ராமவேடம் புனைந்து வந்தவரே, புகையில் தோற்றங்கள் புகுந்திடும் நாரதரே, கைவக செய்தலாகுமோ?
இது பொய்யா? இது பொய் என்றால் இது மெய்யா? மெய் என்பது உடம்புன்னு அர்த்தம், ஆனா மெய்யா உண்மைன்னு அர்த்தம். இது எப்படி உண்மையாக நான் கேட்கிறேன்? இது பொய்யுன்னா முக்காலம் உணர்ந்த முனிவன், அதே சமயத்துல பஞ்ச நிலைகளுக்கும் அப்பாற்பட்டவன், மூன்று லோகம் சுத்தி.
எது அதாவது விருப்பம் இல்லாத ஒண்ணு மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
சொல்லுங்க.
விருப்பம் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதை விட, இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஒரு முனிவருடைய வேலை என்ன?
சரி.
பிடித்ததை செய்யணும், நல்வழிப்படுத்தணும், அவங்களுக்கு என்ன பிடிக்குது அதன் முறைப்படிதான் நீங்க நடந்துக்கணும். ஆனா நான் பிடிக்கல அப்படிங்கறத நான் சொன்னதுக்கு அப்புறமா இல்ல நான் சொல்றதா நீங்க கேட்கறேன், இது எப்படி பொய்யாகும் அப்படிங்கறத நீங்க கேட்கறீங்களே, இந்த வேலையை செய்ய வந்தீங்களே அதுதான் நீங்க செய்யக்கூடிய பொய்ங்கிறத நான் சொல்றேன்.
இது பொய்யா?
ஆமா,
இல்லைங்க, நான் செய்யற வேலைகள் வேணா நீ உங்களுக்கு பொய்யா தெரியலாம்.
மாற்றி அமைக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க வந்திருக்கிறீங்களே, பிடிக்காத வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தை நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்களே.
முதல்ல உன்னுடைய நிலையிலே இது பொண்ணியா உண்மையா நீ முதல்ல தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஒரு வெண்கல பொருள் இருக்கு பாத்தியா, வெண்கல பொருள் உடைஞ்சிட்டா மறுபடியும் பட்டறை கொடுத்து உருக்கி வேற ஒரு பாண்டமா பானையை செஞ்சிடலாம். வெண்கலம் உடைந்து விட்டால் வேணும் என்று பேணுவர், மண்கலம் உடைந்து விட்டால் மடியில் வைத்து பேணுவர். என்ன மண்கலம் இருக்க மண்பானை லேசா கீறல் விழுந்துச்சுன்னா அதுல தண்ணி வந்து வர முடியுமா? ஒழுக ஆரம்பிச்சிடும். அப்படியே தொர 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 ஒழுக ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த மண்பானையாகப்பட்டது பயன்படாதுன்னு தெரியும். ஆனா என்ன பண்ணுது நம்மாலு, அதை கூட அப்படியே மேல உள்ள வாப்பாட்டை தட்டி விட்டு கோழிக்கு அடகாக்குறதுக்கு வச்சிருவேன். அப்ப ஒரு மண்பானை மண்பாண்டம் பயன்படுது. அதை மண்கலம் வேண்டும் என்றால் மடியில் வைத்து பேணுவர். ஆனால் இந்த நன்கலம் உடைந்து விட்டால் நாறு என்று போடுவார். உடம்பு விட்டு உயிர் வச்சு என்ன செய்ய முடியும்? நாத்தம் எடுக்க முடியாத ஊத்தை சடலபடி இது உப்பிருந்த மாட்டபடி மாட்டி பிறக்க மருந்தனுக்கு கிட்டுதில்லை. அப்படி மாட்டி பிறக்க மருந்தனுக்கு கிட்டும் என்றால் இந்த ஊத்தை சடலம் விட்டு அடியே என் கண்ணம்மா உன்பாதம் சேரண்டிய உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கிற வேண்டிய காரணத்தினாலே உனக்காக பார்த்தமால் உனக்காக நான் சொன்னேன். ஓஹோ இந்த சினமே
உனக்காகவே நான் சொன்னேன் ஓஹோ இந்த சினமே,
உனக்காக நான் சொன்னேன். ஓஹோ இந்த சினமே அடங்கவழி வாழாத மாடி சொல்லும் என் பாட்டை கேளம்மா.
சாதாரண முறையோடு அணியக்கூடிய அணிகலன்கள் பிடித்திருந்தாதான் நம்ம அணியிறோம்.
ம்
உடையாகப்பட்டதை நம்ம உடுத்துறோம் அப்படின்னா அது பிடிச்சிருந்தா தான் நம்ம உடுத்துறோம்.
ம்
இது கொஞ்ச நேரத்துல கிழிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். ஆனா இது சேதம் அடைஞ்சிரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சேதம் அடைஞ்சிரும் இருந்தாலும் பிடிச்சதை தான் நம்ம வாங்கி போடுறோம் அப்படிங்கிறது நம்ம மனசுக்கு ஒப்புனா தானே, பிடிச்சா தானே. ஆனா வாழ்க்கை என்பது கடைசி வரையும் வாழக்கூடியது.
சரி,
அது நம்ம மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்.
பிடிக்கிற மாதிரி செய்ய சொல்றேன்.
நீங்க பிடிச்சிருந்த மாதிரி செய்ய சொல்றேன்னா நீங்க என்ன வேற வேலை பாக்குறீங்களா? இல்ல நான் கேட்கிறேன், பிடிக்கல அப்படிங்கறத நீங்க விட்டுருங்க.
இல்லைங்க, நான் செய்யற வேலை சரியா இருக்கும், நீங்க நம்புங்க.
பிடிக்கிற மாதிரி செய்ய சொல்றேன் அப்படின்னா நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
நம்பினார் கெடுவதில்லை, நான்கு முறை தீர்ப்பு. உங்களுக்கு பிடிக்கல ஏன் சொல்றீங்க? நீ செய்யும்னால அப்புறம் அவன் ஏற்கனவே முன்ன பண்ண செஞ்சானாயா? நீ சொல்லு, பிடிக்கல சொல்லு, காரணத்தை சொல்லு.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தை புரியும்.
ஆத்திரத்தை
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ.
வாழ்க்கையிலே
கூட்டி கொடுப்பதுங்கள் கூட்டி கூட்டி கூட்டி
ஓட்டம் தானையா? ஓட்டம் என்பது இருந்தாத்தே வாழ்க்கையிலேயே நல்ல நாட்டத்தை எதிர்பார்க்கலாம். ஓட்டமும் நாட்டமும் சேர்ந்து விட்டா உங்க கண்ணோட்டம் சரியாக அமையும். கேட்ட வார்த்தை கூட்டிக் கொடுப்பது உங்கள் கோத்திரத்துடைய கேட்டாயை மாற்றி காட்டுகிறேன்.
ஆர்வம்
அதிகாலை சூரியன் அஸ்தமன மாதத்திற்குள் உனக்கும் அதற்கு மடைபிடித்து காட்டுகிறேன். அப்படி இல்லை நான் நாரத மகரிஷி இல்லை வருகிறேன். சத்தியம் வரட்டுமா?
முனிவருக்கு கோபமே வரக்கூடாது. ஏய் போயிட்டு அவ்வளவுதான், அறுத்து விடுவேன் கழுத்தை.
ஆ போயிட்டார்ல.
போயிட்டாரே, அந்த பயம் இருக்கணும்.
ஆ
என் மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையே நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ம்
இவரு தலைய தப்பிக்க வைக்கிறதுக்கு என்ன ஆட்டம் ஆடுறாரு?
அப்படியா?
ஒரு அறுவடியாடுறாரு அங்க வந்து.
அப்புறம் ஏன் உனக்கு மனசுக்கு பிடிச்சாலும் சொல்ற, அப்புறம் ஏன் அவர் அந்த வரட்டு வரட்டுனா?
இவர் போனா தானே அவர் வருவாரு. இவர் போய் சொல்றதுக்கு தானே போகணும்.
ஓ
எவ்வளவு நேரம் இங்க நின்னுட்டு இருந்தா அவர்கிட்ட போய் சொல்லணும்ல.
ஆ அதுக்காகத்தான் இப்படி தூண்டி வெட்டியாக்கும்.
அது சொல்றதுனாலதான் நான் இப்படி திட்டி அனுப்பிச்சு விட்டுருந்தா அங்க போய் சொல்லுவார். அதனாலதான் அவர் சீக்கிரம் வரணும் அப்படின்ற காரணத்திற்காக ஒரு சச்சரவு, அவ்வளவுதான்.
ஆ ஆ சரி. ம்
அதனால பிடிச்ச மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்க.
நீங்க தான்ப்பா கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
நான் தான் எல்லாத்துக்கும் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேனே. எத்தனை தான் பண்ணி வைக்கிறது?
எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்ன போய்.
நான் கண்டிப்பா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் நான் எங்கேயும் போவேன். நீ கவலைப்படாத.
அதனால உலகத்தமிழ் முருகப்பெருமான் அங்கிருந்து வர வேண்டும். இருவருக்கும் திருமணம் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லதொரு ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். முருகா வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.